Tamil Cinema News dot in.
ஆந்திராவில் மகளின் காதலனை எரித்து கொலை செய்த தந்தையை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆந்திராவின் நல்லக்கண்டு பகுதியில் சேர்ந்த நரேஷ், இவர் கல்லூரி படிக்கும் போதிலிருந்தே சுவாதி என்ற பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இவர்களின் காதல் உயர்சாதி பெண்ணான சுவாதி வீட்டுக்கு தெரிய வந்துள்ளது. காதலுக்கு கடும் எதிர்ப்பு எழவே சுவாதியும் நரேஷும் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி திருமணம் செய்து கொண்டு மும்பையில் வசித்து வந்துள்ளனர். இதை பற்றி தெரிந்ததும் சுவாதியின் குடும்பத்தினர் அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொந்த ஊருக்கு வருமாறு அழைத்துள்ளனர். இதையடுத்து இருவரும் கடந்த பதினோராம் தேதி ஆந்திரா வந்துள்ளனர். இதற்கிடையே நரேஷை காணவில்லை என்று அவரது தந்தை போலீசில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சுவாதியின் தந்தைக்கு சொந்தமான இடத்தில் எரிக்கப்பட்ட உடல் ஒன்று கிடப்பதாக தகவல் வந்தது. போலீஸ் சென்று பார்த்ததில் அது நரேஷ் உடல்தான் என்று தெரிய வந்தது. இதற்கிடையே கடந்த பதினாறாம் தேதி சுவாதி தற்கொலை செய்து கொண்டு இறந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சுவாதியின் தந்தையிடம் விசாரணை நடத்தியதில் நரேஷை கொன்றதை ஒப்புக்கொண்டார். உடனடியாக அவரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.